ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தை என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். தேவனுடைய வார்த்தையானது நமக்கு இம்மைக்கும் மறுமைக்குரிய வாழ்வை அளிக்கிறதா இருக்கிறது. இன்றைக்கு நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இதை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய ஜனமே, தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை ஒரு மிகப்பெரிய உன்னதமான திட்டத்தோடு கூட அழைத்தார். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்கிறது, புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, உலகங்களை அவன் சுதந்தரிப்பான் என்று சொல்லி வாக்கு பெற்றவன் இந்த ஆபிரகாம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் 1, 2, 3 இந்த ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார். ஆண்டவரை அறியாத ஒரு புறஜாதி மார்க்கத்தினுடைய தகப்பனாகிய தேராகு விக்கிரகத்தை ஆராதித்துக் கொண்டு அந்த சூழ்நிலையில ஆபிரகாமை கர்த்தர் தேர்ந்தெடுத்து ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பா, நீ ஆசீர்வதிக்கும்ல நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இப்படியெல்லாம் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார். வாக்கு பெற்ற இந்த ஆபிரகாம் தேவன் சொன்ன இடத்துக்கு கடந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில ஆபிரகாமுக்கு ஒரு பயம் வருகிறது. ஏன் இந்த பயம் வருதுன்னா, ஒருவேளை 14ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுடைய சகோதரனா இருக்கிற லோத்து சிறையாக கொண்டு போகப்படுகிறார். லோத்தாவுடைய மனைவி பிள்ளைகள்லாம் சிறையாக கொண்டு போகப்படுகிறார். இந்த ஆபிரகாம் தன்னுடைய வீட்டுல ஆபிரகாமால ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்த இந்த வேலைக்காரர்கள் 318 பேரை கொண்டு போய் யுத்தம் செய்து இந்த ஆபிரகாம் லோத்தையும் லோத்துடைய மனைவி பிள்ளைகளையும் யுத்தம் செய்து எதிரியாட்களிலிருந்து மீட்டு கொண்டு வருகிறார். மீட்டு கொண்டு வந்த பிறகுதான் இந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு வருகிறது. தரிசனத்தில் கர்த்தர் பேசுறார். ஏன் இந்த ஆபிரகாமுக்கு பயம் வந்தது? எதனால பயம் வந்தது? ஏன் ஆபிரகாம் பயந்தார்? கர்த்தருடைய வாக்குத்தத்தம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகளுக்கு பயம் வருமா? பயம்ன்றது எல்லாருக்கும் வரும். வேதத்துல பாத்தீங்கன்னா, வேதத்துல 365 இடத்துல பயப்படாதே பயப்படாதே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆதியாகமம் வெளிப்படத்துல பாத்தீங்கன்னா 365 இடத்துல பயப்படாத இருக்குது. அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்? ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்கும் போதெல்லாம் இயேசப்பா நம்மளை பார்த்து சொல்றார், மகனே மகளே, நீ பயப்படாத, உன் கூட நான் இருக்கிறேன். நாம் கடந்து போகிற பாதையில அநேக சவால்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் நிறைய நாம் சந்தித்து கொண்டே வருகிறோம். எதற்கு மத்தியில தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இப்படி 365 இடத்துல வேதாகமத்துல பயப்படாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. போகட்டும், இந்த இடத்துல ஆபிரகாமுக்கு தரிசனத்துல கர்த்தர் உண்டாகி, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப இந்த ஆபிரகாமுக்கு ஒருவேளை என்ன பயம் வந்துருக்கலன்னா, தன் சகோதரனை போய் யுத்தம் பண்ணிட்டு கொண்டு ஜெயிச்சுட்டு வந்தார், அந்த ராஜாக்கள் மூலமா பயம் வந்து நமக்கு பிரச்சனை வருமா என்ற ஒரு பயம் வந்திருக்கலாம். அல்லாவிட்டா இனி எப்படி இருக்குமோ நம்முடைய எதிர்காலம் என்று சொல்லி பயம் வந்திருக்கலாம். ஏதோ ஒரு பயம் ஆபிரகாமுக்குள்ள இருந்தபடினால தான் கர்த்தர் தரிசனமாகிறார். அருமையானவர்களே, நான் பயந்து கொண்டு இருக்கிற சூழ்நிலை, நான் ஒடுங்கி போயிருக்கிற சூழ்நிலை, நெருக்கப்படுகிற சூழ்நிலையில யார் நமக்கு உதவி செய்வார்னு நினைக்கிற நேரத்துல கர்த்தரே இறங்கி வருவார், கர்த்தரே பேசுவார். அவருடைய சத்தம் கேட்க உபத்திரவத்தின் வழி, பாடுகள் வழி, போராட்டங்கள் வழி எல்லாம் எதுக்காக வருது? அந்த நேரத்துல நம்மளை அழைத்த தேவனுடைய சத்தத்தை நம்ம கேட்கணும். தேவன் நமக்கு பதில் கொடுப்பார், வாக்குத்தத்தம் கொடுப்பார், தரிசனத்தை கொடுப்பார், தீர்க்கதரிசி மூலமா பேசுவார், பல ஊழியக்கார் மூலமா பேசுவார், சொப்பனத்துல பேசுவார். நாம் இருக்கிற அந்த நெருக்கங்கள், அந்த சவால்களை நாம் அடுத்து தாண்டி தேவன் குறித்த திட்டத்துக்கு நேராக நாம் வழிநடத்தப்பட வேண்டும். கர்த்தர் தரிசனமாவார். ஆபிரகாமுக்கு பாருங்க, அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். எல்லாரும் மறந்துடுவாங்க, மனுஷன் மறந்துடுவான், நம்ம நம்பினவங்க மறந்துடுவாங்க, நமக்கு வாக்கு கொடுத்தவங்க மறந்துடுவாங்க. எல்லாமே ஒரு சூழ்நிலையில நம்ம பயந்து இருக்கும் பொழுது, நம்ம தோல்வியை சந்திக்கும் பொழுது எல்லாம் மறந்துடுவாங்க. நம்மளை அழைத்த கர்த்தர் ஒரு நாளும் மறக்கவே மாட்டார். நீங்க பயந்து கொண்டு இந்த செய்தியை கேட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை நாளைக்கு என்ன செய்ய போகிறேன், இந்த சூழ்நிலை எப்படி கடக்க போறேன் என்று சொல்லி உங்களை பலவிதமான பிரச்சனைகள் பயந்து கொண்டிருக்கலாம். அன்றைக்கு ஆபிரகாம் எப்படி பயந்து கொண்டிருந்தாரோ அதே போல நீங்க கூட பயந்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு இதே வார்த்தை தான், பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு மகா பெரிய பலனும் கேடகமா இருக்கிறார். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை அதுதான், நீ பயப்படாத, உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமா இருக்கிறேன். சொன்னது யாரு? கர்த்தர். அவர் பொய்யுறாத தெய்வம், மனுஷன் கிடையாது. மனுஷன் மனம் மாறிடுவான். இன்னைக்கு பயப்படாதப்பா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவான். பொய்து வேண்டியவன நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு போயினே இருப்பான். இது மனுஷனுடைய புத்தி. ஆனா கடவுள் உங்களை என்னை அழைத்தவர் சர்வ வல்லமை படைத்த தெய்வம், நீ பயப்படாதே என்று சொன்னார் என்றால், நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொன்னா, உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமா நான் இருக்கிறேன்னு சொன்னா, சரியான நேரத்துல கர்த்தர் நம் பக்கத்துல வந்து நிற்பார், நமக்கா யுத்தம் செய்வாரு, நம்முடைய காரியங்களை மாறுதலாய் அமைய பண்ணுவாரு. நாம் பயந்து கொண்டிருக்க மலை போல நம்மளை பயமுறுத்துகிற பிரச்சனை எல்லாம் ஒன்று இல்லாம போக பண்ணிடுவார். எலியா கூட ஒரு பயம் வந்தது, போதும் கர்த்தாவே என்று சொல்லி ஒரு யேசபேலுடைய வார்த்தையை கேட்டு பயந்து பெரிய 450 பாகாலி தீர்க்கதரிசிகளை வெட்டி சாகடிச்சு போட்ட பெரிய யுத்தத்துல பெரிய பெரிய வந்து ஜெயத்தை பெற்று கொண்டு வந்த எலியாவுக்கு பயம் வந்துச்சு. ஏன்? சாதாரண ஒரு பெண்ணு பார்த்து என்ன பண்றா, சாதாரண ஒரு பொம்பளை சவால் விடுறா, அவங்க உயிரை நான் எடுத்துருவேன். பெரிய தீர்க்கதரிசி பயந்து போய் ஒரு சூரக்கட்டில சூர செடி கீழே போய் படுத்துட்டு போதும் கர்த்தாவேன்னு சொல்றாரு. ஆனால் அன்றைக்கு எலியாவுக்கு வந்த வார்த்தை, தட்டி எழுப்பி நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். பயந்து கொண்டிருக்கிற எலியாவை பார்த்து கர்த்தர் சொன்னார், உயிருக்கு பயந்து கொண்டு போதும் என்னை எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சூறை செடிகளை சோர்ந்து போய் வேண்டாம் என்று சொன்ன எலியாவை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ எழும்பு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். இன்னைக்கு அருமையானவர்களே, நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நீங்க பயத்தோடு இருக்கிறீங்களா? இந்த கரையை நான் எப்படி கடக்க போறேன், இந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன் பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? அவதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கலாம். பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. அவருடைய அன்பு கரம் உங்களை அந்த பயத்திலிருந்து விடுவிக்கும். ஆபிரகாமை பார்த்து சொன்ன தேவன், எலியாவை பார்த்து சொன்ன தேவன், பாருங்க, இன்றைக்கு இந்த செய்தியின் வாயிலாக நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு மகா பெரிய பலனும் மகா பெரிய கேடகமாக இருக்கிறேன். வியாதி பயமுறுத்துதா? கடன் பயமுறுத்துதா? பொல்லாத மனுஷர் மூலம் பயமுறுத்துறாங்களா? வேலை செய்கிற இடத்துல அதிகாரிகள் மூலமா பயம் வருகிறதா? குறிப்பிட்ட உங்க இடத்துல பிரச்சனை, இட பிரச்சனையா, வேலை பிரச்சனையா, பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்த பிரச்சனையை பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? எதையுமே பயப்படாதீங்க. வேதம் சொல்லுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான தள்ளாட விடமாட்டார். அருமையானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டு நீதிமான்களாக இருக்கிறோம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். ஆனாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் நம்மளை விடுதலையாக்கிடுவார். ஆரம்பம்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும். அதனால நீங்க கவலையே படாதீங்க பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் நீங்க தேவனை எழும்பி, இந்த நாள் கர்த்தர் எனக்கு கொடுத்த நாள், இந்த நாள் நல்ல நாள், இதிலே நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன், பயம் என்னை அணுகுவதில்லை, திகில் என்னை அணுகுவதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணுங்க. வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தை நம்ம கையில தேவன் கொடுத்திருக்க. வானம் பூமி ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையை தான் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்க. அவர் உங்களுக்கு மகா பெரிய கேடகமும் பலனுமாய் இருப்பார். ஆபிரகாம் அந்த இடத்திலிருந்து கர்த்தர் வாக்கு கொடுத்தார். மீண்டுமாய் தேவன் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில குறித்திருந்த நோக்கமும் திட்டமும் நிறைவேறியது. இன்றைக்கு நீங்களும் நானும் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறோம். அல்லேலூயா. ஆகையினால இந்த பயத்தை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற, உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிற எந்த சூழ்நிலை குறித்தும் நீங்கள் கடுகளவேனும் பயப்படவே கூடாது. ஏன்னா நம்ம ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை படைத்த தேவன். காலங்களை எல்லாம் தேவன் நமக்காக உண்டா, ராஜ்யங்களை நமக்காக உண்டாயிருக்கிறார். எல்லாத்தையும் தேவன் நமக்காக தான் உண்டாயிருக்கிறார். ஆகையினால பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த செய்தி வாயிலாக கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு புறப்பட்டு வருகிறது. நான் உனக்கு மகா பெரிய கேடகமும் பலனாய் இருக்கிறேன். இதனால தான் பவுல் சொன்னாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சூழ்நிலையை பார்த்து பேசுங்க. காற்றின் கடலை இறையாதே, அமைதலாய் இரு என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார் இல்ல? அதை போல நீங்களும் நானும் நம்மை பயமுறுத்துகிற அந்த பிரச்சனையை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து நாம் பேச வேண்டும். இறையாதே, அமைதலாய் இரு.
சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்க ஒரு மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரம் தள்ளு போ என்று சொன்னால் தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு சொன்ன அவன் சொன்னபடி ஆகும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நாம் தேவனுடைய வார்த்தை எடுத்து பேசும்பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை நம் மூலமாக இந்த பூமியில நடக்க ஆரம்பித்து விடும். பொல்லாத ஆவிகள் அலறடிச்சு ஓடும், மந்திர கிரியைகள் அழிந்து போகும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் நான் சொல்றேன், இதை பார்த்திருக்கிற அன்பு ஊழியர்களே, அன்பு விசுவாச மக்களை, ஒருவேளை நீங்க இயேசு பத்தி அறியாதவர்களா கூட இருக்கலாம். இன்றைக்கு இந்த வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மத்தியிலே பலத்த கிரியைகளை செய்ய போகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதை நீங்க நம்புங்க, அது போதும். சூழ்நிலை தேவன் என்ன எதிர்பார்ப்பார் தெரியுமா? பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வழியா நீ கடந்து வரும் பொழுது உன்னுடைய விசுவாசமானது பரீட்சை பார்க்கப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, நான் சோதித்த பிறகு சுத்த பொன்னாக விளங்குவேன். கர்த்தருடைய வார்த்தையை நீ விசுவாசித்தா போதும், நீ வேற ஒரு விலைக்கிரயம் செலுத்த தேவையில்லை. இயேசு கிறிஸ்து எல்லா விலைக்கிரயத்தையும் கல்வாரி சிலுவையில நமக்காக செலுத்திட்டார். நீங்களும் நான் செலுத்த வேண்டிய கிரயம் ஒன்றும் கிடையாது. நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தோம் என்று சொன்னால் இந்த சூழ்நிலை நாம் கடந்து போவோம். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். மகா இரக்கமும் கிருபையும் தயவு நிறைந்த நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஆண்டவரே வேலைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே எங்களோடு கூட இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், ஊழியர்களா இருக்கலாம், விசுவாச மக்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உம்முடைய அன்பின் கரம் ஆண்டவரே, ஒருவேளை இவர்கள் பயந்து கொண்டு இருக்கலாம், பல பிரச்சனைகள் குறித்து சூழ்நிலை குறித்து பயந்து கொண்டு இருக்கலாம். கிருபையின் கரம் இப்பொழுதே ஆணி பாய்ந்த கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும். பயத்திலிருந்து விடுதலை ஆக்குங்க. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி ஆண்டவரே இவர்கள் சொல்லுவார்களாக. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் எனக்கு பலன் என்று சொல்லுவார்களாக. பிரச்சனைகளை போராடி இவர்களை பயமுறுத்துகிற பொல்லாத ஆவிகளை பார்த்து இவர்கள் பேசுவார்களாக, கட்டளை கொடுப்பார்களாக. இவர்களை விட்டு இந்த பயங்கள் கடந்து போகட்டும் ஐயா. இந்த கடக்க முடியாத சூழ்நிலை இருந்து இவர்கள் கடந்து போவார்களாக. இவர்களுக்கு ஆண்டவரே ஆபிரகாமுக்கு நீ மகா பெரிய பலனும் கேடகமா இருந்ததை போல இந்த நிகழ்ச்சி, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஆண்டவரே இந்த பிரச்சனை என்ன பிரச்சனை முழுகிவிடும், நான் தோற்று போய்விடணும், ஏமாந்து போய்விடணும், ஒன்றுமில்லாமல் போய்விடுமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில கர்த்தர் பயத்தை எடுத்து போட்டு மகா பெரிய பலனாய் நீர் இருக்கிறீர், மகா பெரிய கேடகமாய் நீர் இருக்கிறீர் என்பதை இவருடைய வாழ்க்கையில அடையாளப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால இவர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். சுகமாய் இருக்கட்டும், ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் ஐயா. இந்த பூமியில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை இவர்கள் மகிமைப்படுத்தட்டும் அப்பா. ஆசீர்வாதம் அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.